ஹாய், நேற்று வீடியோவில் தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் ஈஸியாக மேக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். எப்போவுமே ஒரு சென்டென்ஸ் இருக்கும்போது அதை கொஸ்டின் கேட்டு பார்க்கணும். அந்த வாக்கியத்தில் யார் அப்படின்னு இருக்கா, என்ன செய்தார், யாருக்கு, யாரை, என்ன, எதை, எப்படி, எங்கே, எப்போது, இதெல்லாம் நீங்கள் கேட்டு பார்க்கணும். ஒன்று இல்லைன்னா நெக்ஸ்ட்டை ட்ரை பண்ணணும், நெக்ஸ்ட் இல்லைன்னா அடுத்த ட்ரை பண்ணணும். இப்படி ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி ஆன்சர் எழுதணும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நான் நாளை பள்ளிக்கு வருவேன். நான் நாளை பள்ளிக்கு வருவேன். என்ன டென்ஸ்ன்னு பார்க்கணும். இது என்ன டென்ஸ்? வருவேன் அப்படின்னு ஃப்யூச்சரில் சொல்கிறாங்க. ஸோ இது ஃப்யூச்சர் டென்ஸ். இப்போ யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாச்சு. யார் இந்த இடத்துல அப்படின்னா ஐ, நான். அப்போ ஐ. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்ன செய்தார்? என்ன செஞ்சாங்க? வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃப்யூச்சர் டென்ஸ்ல இருக்கிறப்போ வில் வர்றதுக்கு இங்கிலீஷ்ல கம், will come. Next யாருக்கு, யாரை, அதுக்கு ஆன்சர் இல்லை. என்ன, எதை, எப்படி அப்படின்றதுக்கும் ஆன்சர் இல்லை. எங்கே அப்படின்னு இருக்கப்போ பள்ளிக்கு அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. இக்கு அப்படின்னா டு அப்படிங்கிற மீனிங். ஸோ டு ஸ்கூல், பள்ளிக்கு அப்படின்னா டு ஸ்கூல். எப்போது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறப்போ இங்கே நாளை அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்குது. அப்போ tomorrow. I will come to school tomorrow. நான் நாளை பள்ளிக்கு வருவேன் அப்படின்னா I will come to school tomorrow. Next, அவள் திங்கட்கிழமை அன்று வந்தாள். அவள் திங்கட்கிழமை அன்று வந்தாள் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன டென்ஸ்? Past tense. வந்தாள் அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் யார் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறப்போ அவள், சி. என்ன செய்தாள்? வந்தாள். அப்போ பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றாங்க. அப்போ வர்றதுக்கு கம், பாஸ்ட் டென்ஸ்ல கேம், சி கேம். ஒவ்வொரு கொஸ்டினா கேட்டு பாருங்க. யாருக்கு, யாரை இல்லை. என்ன, எதை, எப்படி இல்லை. எங்கே இல்லை. எப்போது இருக்கு. திங்கட்கிழமை அன்று. எப்போது வராங்களாம்? திங்கட்கிழமை அன்று. ஆன்சர் கிடைச்சதா? ஓகே. திங்கட்கிழமை அப்படின்னா ஒரு டே. டேயை சொல்லும்போது நம்ம ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணணும். ஆன்.
So on Monday. She came on Monday. அவள் திங்கட்கிழமையன்று வந்தாள். She came on Monday. Next, அவன் திருச்சியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறான். அவன் திருச்சியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறான். இப்போ வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன tense? Present continuous tense. Okay, இப்போ வந்துகிட்டு இருக்கான். அப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இதை பத்தி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னா வேர்போட ஐஎன்ஜி சேர்த்து எழுதணும். ஓகே, இங்க யாருங்கிற கொஸ்டினுக்கு அவன் அப்படிங்கிற ஆன்சர் இருக்கு. So he. Next யாருக்கு என்ன செய்தார்? என்ன செய்தார்? வந்து கொண்டிருக்கிறான். அப்போனா is coming. ஏன் இஸ் போடுறோம்? He, she, it இதெல்லாம் வந்தா இஸ் போடணும். ஐ வந்தா ஆம் போடணும். தே வந்தா ஆர் போடணும். Okay, he is coming. Come, கம்மோட ING சேர்த்து எழுதணும். என்ன செய்தார்? ஆன்சர் கிடைச்சிருச்சு. யாருக்கு யாரை? யாருக்கு யாரை இல்லை. என்ன எதை எப்படி இல்லை. எங்கே? எங்கேருந்து வராரு? திருச்சியிலிருந்து வராரு. அப்போ ஆன்சர் கிடைச்சதா? அப்போ திருச்சியில் இருந்து, இருந்து அப்படின்னா ஃப்ரம். அப்போ from Trichy. He is coming from Trichy. அவன் திருச்சியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறான். ஓகே, இதற்காகத்தான் நான் சின்ன சின்ன வேர்ட்ஸுக்கான அர்த்தங்களை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றேன். ஓகே, டு, ஃப்ரம், ஆன் இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஃபோர்த், நான் என் நண்பர்களுடன் இரவு உணவு சாப்பிடுவேன். சாப்பிடுவேன் அப்படின்னு ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்றாங்க. ஸோ இது ஃபியூச்சர் டென்ஸ். ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் நான் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. அப்போ ஐ. என்ன செய்தார்? சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றார். ஈட், சாப்பிட்றதுனா ஈட்டு, சாப்பிடுவேன் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்றாங்க. அப்போ will eat. I will eat. Next question என்ன? யாருக்கு யாரை ஏதாவது இருக்கா? இல்லை.
நெக்ஸ்ட்டு என்ன, எதை, எப்படி இருக்கு. என்ன சாப்பிட்டாருங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் இருக்கா? இரவு உணவு. என்ன சாப்பிட்டார்? இரவு உணவு. அப்போ dinner. I will eat dinner. எங்கே, எங்கே சாப்பிட்டார்னு ஏதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் இருக்கா? இல்லை. எப்போது, அந்த கொஸ்டினுக்கும் இங்க ஆன்சர் இல்லை. இப்போ ஆன்சரே இல்லைன்னா மீதம் இருக்க வேர்ட்ஸை பார்க்கணும். மீதம் என்ன இருக்கு? என் நண்பர்களுடன், அது மட்டும்தான் இருக்கு. ஓகேவா? இப்போ அது மட்டும்தான் எடுத்து எழுதணும். உடன் அப்படின்னா இங்கிலீஷ்ல வித். உடன்னா என்ன? வித். அப்போ வித் எழுதணும். என் நண்பர்கள், என் நண்பர்கள்னா my friends. I will eat dinner with my friends. Okay. Fifth one, அவர்கள் நாளை மறுநாள் போவார்கள். அவர்கள் நாளை மறுநாள் போவார்கள். எந்த டென்ஸ்ல சொல்றாங்க? Future tense. நாளை மறுநாள் தான் போக போறாங்க. அப்போ இது ஃபியூச்சர்ல சொல்றாங்க, ஃபியூச்சர் டென்ஸ். இப்போ யாரு? அவர்கள், தே. என்ன செஞ்சாங்க? போவார்கள். போறதுக்கு கோ, போவார்கள் அப்படி ஃபியூச்சர்ல will go. Next question, யாருக்கு, யாரை இல்லை. என்ன, எதை, எப்படி அதுவும் இல்லை. எங்கே அதுவும் கிடையாது. எப்போது இருக்கு? நாளை மறுநாள். எப்போதுங்கிற ஆன்சர் என்ன? நாளை மறுநாள் போவார்கள். நாளை மறுநாள் அப்படின்னா day after tomorrow. They will go the, தங்கிற article சேர்க்கிறோம். The day after tomorrow. Okay, இது எல்லாமே நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா சின்ன சின்ன ஆர்டிகல்ஸ், ப்ரிப்போசிஷன் எப்படி சேர்க்கணும்னு தெரியாம அதை மட்டும் விட்டுறீங்க. நிறைய பேர் போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஸ்மால் மிஸ்டேக் தான் விட்டுருந்தீங்க. ஆர்டிகல்ஸ் எழுதலை, ப்ரிப்போசிஷன் எழுதலை. மற்றபடி எல்லாமே கரெக்டு தான். நல்ல முயற்சி பண்ணீங்க. இப்போ இன்னைக்கு ஒரு ஹோம்ஒர்க். அவள் நாளை தேர்வு எழுதுவாள். ஈஸியான ஒரு சென்டென்ஸ் தான். இதை அழகா ஈஸியாக மேக் பண்ணிடலாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.